பரோட்டாங்கிறாங்க. பரோட்டா சாப்பிட்டு அது கூட மசாலா, பழைய மசாலா நம்ம தெரியும். 5 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்க.
டாக்டர் சொல்வதை கேளுங்கள், கேட்டு நலம் பெறுங்கள்.
இந்த 5 பேர் சாப்பிட்ட சாப்பாட்டு விலை 1000 ரூபா. எங்கிட்ட செலவு பண்ணது 10,000 ரூபா.
வாழ்த்துக்கள். நன்றி.
என்னென்னமோ ஆன்லைன் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அவன் வந்து மோட்டார் பைக்கில் கொடுத்துட்டு போயிடுறான்.
டாக்டரின் உரையை கேளுங்கள், பயன்பெறுங்கள்.
நல்லவன் தான், அது வந்து நல்ல தொழில் தான். ஆனால் அது நேற்று மிச்சமாகிறதுல அதை போட்டுறோம்.
வாழ்த்துக்கள்.
சமையல்காரன் கையை வாஷ் பண்ணுறானு தெரிய மாட்டேங்குது நமக்கு.
டாக்டரின்
வந்து பேக் பண்ணி பியூட்டிஃபுல்லாக கொடுத்துட்டு போகிறான் பாரு.
கருத்துரையை கேளுங்கள், உடல் நலம் பேணுங்கள்.
அதே மாதிரி அந்த பீட்சான்னு ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்குறான், அது நல்லா தான் இருக்கு பார்க்குறது.
வாழ்த்துக்கள். நன்றி.
அந்த பீட்சா மேலே எனக்கு ஒன்றும் வெறுப்பு இல்லை, கொக்கோ கோலா மேலும் வெறுப்பு இல்லை, அது நல்லா தான் இருக்கும். அமெரிக்காக்காரனுக்கு பணம் போய் சேருது. கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன், கொக்கோ எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமெல்லாம் அங்கே போயிடும். ஏதோ கலர் கலராக ஃப்ளூயிட் நம்ம ஊர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறான். ஆனால் ஆரஞ்சு பழம் ஜூஸ் சாப்பிடு, இல்லைன்னா மோர் சாப்பிடு, இல்லைன்னா ரோஸ் மில்க் சாப்பிடு, ஆனால் மசால் தோசை சாப்பிடு, நல்லா இருக்கும். பீட்சா விட நல்லா இருக்கும் மசால் தோசை. நல்ல மசாலா, ஆனியன் ரோஸ்ட், பேப்பர் ரோஸ்ட். என்ன சார், நம்ம எதுக்கு இந்த வெஸ்டர்ன் ஃபுட்டை நம்ம காப்பி அடிக்கணும்னு தெரியல. Western diet, western food, western method, divorce, கல்யாணம், டைவர்ஸு, கல்யாணம் எல்லாமே காப்பி அடிச்சாச்சு. அவன் நம்மளை காப்பி அடிக்கிறான், நாம் அவனை காப்பி அடி. Best breakfast South Indian breakfast தான் உலகத்திலேயே. ஒரு 3 இட்லி, கொஞ்சம் நெய் ஊற்றி, கொஞ்சம் தேங்காய் சட்னி, கொஞ்சம் சாம்பார், அப்பா லேசாக தயிர் போட்டோம்னு சரியாக போய் பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானம் 1 மணி வரைக்கும் பசிக்காது. 7 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா 1-2 வரைக்கும் பசிக்காது. பசிக்காமல் நீங்கள் மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்றாதீங்க. வயிறு காலியானா தான் நீங்கள் சாப்பிடணும். வயிறு காலியானா தெரியும், பசிக்குதுன்னு தெரியும். 2 மணிக்கு சாப்பிடுங்க, 1.5 மணிக்கு சாப்பிடுங்க. அதுவும் அளவாக சாப்பிடுங்க. பாதி வயிறுக்கு சாப்பிடுங்க சார். என்ன வேணால் லஞ்ச் சாப்பிடுங்க, 2 சப்பாத்தி 3 சப்பாத்தி சாப்பிடுங்க. இல்லை வெறும் சேலட் மட்டும் சாப்பிட்றீங்களா, வெஜிடபிள் சேலடு கொஞ்சம் ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிடுங்க போதும். நைட்டு வேணால் ஒரு புடி பிடிச்சா போதும். பசிக்காமல் சாப்பிடாதீங்க, பாதி வயிறுக்கு சாப்பிடுங்க. வீட்டிலேருந்தே சாப்பாடு கொண்டு வாங்க. இது சலீஸ், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது சலீஸு, பக்கத்தில் இருக்க ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போகிறது சலீஸ். ஆனால் கடைசியில் வியாதிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதும் சலீஸ். அவன் தான் ஆம்புலன்ஸே அனுப்புகிறான். நேரத்துக்கு சாப்பிடப்பா, வியாதி வராதுன்னு அப்பா சொல்கிறாங்க. இப்போ early morning 1 o'clock to morning 8 o'clock we are fasting. So you break the fast by taking some nutritious food. காலையில் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு சாப்பிட்டா தான் காலையில் வேலை பண்ண முடியும். வெளிநாட்டு காஃபி இங்கே வருது, ஆனால் பயங்கரமான உள்ளே போச்சுன்னா பெப்டிக் அல்சர் வருங்க, எரிச்சல் வருங்க. காஃபி ஆரம்பிக்கும் பாகம் ஒரு கிக் வரும் காஃபி சாப்பிட்டா. காஃபி, டீ இதெல்லாம் நிக்கோட்டின் தானே. லைட்டாக சாப்பிடுங்க, தப்பில்லை. பிளாக் டீ சாப்பிடுங்க, பிளாக் காஃபி சாப்பிடுங்க, ஹாஃப் டம்ளர் சாப்பிடுங்க. பெரிய மக்கை வச்சு சாப்பிடாங்க, சும்மா அரை டம்ளர். மத்தியானம் பசிச்ச பின்னால் சாப்பிடுங்க. மத்தியானம் நான் வெஜிடேரியன் சாப்பிடாதீங்க. 1 மணிக்கு 2 மணிக்கு லஞ்ச், 2 மணிக்கு லஞ்சு, அது ஜீரணமாகிறது 6 மணி நேரம் ஆகும். அப்போ நைட்டு 8 மணிக்கு பசிக்கணும்.